வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். போர் நிறுத்த மற்றும் கைதி பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு திருத்தப்பட்ட முன்மொழிவை முன்வைப்பதன் மூலம் Israel தனது இனப்படுகொலையை தொடர அமெரிக்கா நேரத்தை பெற்றுக் கொடுப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி Israel உக்குள் புகுந்து ஆயிரத்தி இருநூறு பேரை படுகொலை செய்துவிட்டு இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை பணிய கைதிகளாக பிடித்துச் சென்ற ஹமாஸ் அந்த படுகொலைகள் காரணமாக Gaza மீது Israel போர் தொடுத்து நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ள நிலையில் இனி போர் போதும், காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் தேவை என்று கோருகிறது. Gaza மீதான Israel இன் போருக்கு நிரந்தர முடிவு கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஹமாஸின் கோரிக்கையை பேச்சுவார்த்தை தொடங்கிய முதல் நாளிலிருந்தே இஸ்ரேலிய பிரதமர் நேதன்யாகு ஏற்றுக்கொள்ளவில்லை. காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் செய்யப்பட்டால் வருங்காலத்திலும் ஹமாஸ் Israel உக்குள் வந்து படுகொலைகளை செய்துவிட்டு பணைய கைதிகளை பிடித்துச் செல்வார்கள். அதைவிட ஹமாஸை ஒரேடியாக அழித்து விடுவதே ஒரே தீர்வு என்பது அவரது நிலைப்பாடு. அமெரிக்காவின் நிலைப்பாடும் அதுவே. ஆனால் அவர்கள் தற்காலிக போர் நிறுத்தம் ஒன்றை கோருகிறார்கள். அமெரிக்காவில் நடக்கவுள்ள ஜனாதிபதி தேர்தல் அதற்கு ஒரு காரணம். காசாவை முன்பு ஆட்சி செய்த பாலஸ்தீனிய குழு ஹமாஸ் கடந்த வார பேச்சுவார்த்தையில் Israel இன் புதிய நிபந்தனைகளின் விவரங்களை வெளிப்படுத்தியுள்ளது. அதில் நிரந்தர போர் நிறுத்தம் கிடையாது. பணைய கைதிகளை விடுவிக்க தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு Israel தயார். தற்காலிக போர் நிறுத்தம் முடிந்த பின் மீண்டும் போர் தொடங்கும் என்பது அவர்களுடைய நிலைப்பாடு. ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் ஒசாமா ஹம்தான் அல் ஜசீரா தொலைக்காட்சியிடம் மே முப்பத்தி ஓராம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனால் முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவுக்கு உலக நாடுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனால் முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்திலும் உடனடி நிரந்தர போர் நிறுத்தம் கிடையாது. Gaza போரில் ஹமாஸுக்கு இழப்புகள் அதிகம். அந்த இயக்கத்தின் தலைவரே கொல்லப்பட்டார். காசாவில் ஹமாஸின் பிரதான இராணுவ தளபதி கொல்லப்பட்டார். ஹமாஸின் வேறு பல தளபதிகள், ஆயிரக்கணக்கான துருப்புக்கள் கொல்லப்பட்ட நிலையில் ஒரு காலத்தில் காசாவை ஆண்ட ஹமாஸின் கட்டுப்பாட்டில் இப்போது காசாவில் ஒற்றை நகரம் கூட கிடையாது. அதனால் அவர்கள் நிரந்தர போர் நிறுத்தத்தை கோருகிறார்கள். அதை பெற்றுக்கொள்ள ஹமாஸிடம் இருக்கும் ஒரே ஒரு சீட்டு ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கும் சுமார் நூறு பணைய கைதிகள் தான். அவர்களில் பலர் இப்போது உயிருடன் இல்லை என்கின்றது Israel. ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் ஒசாமா ஹம்தான் மேலும் கூறிய போது, இஸ்ரேலியர்கள் பைடனை திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருந்த அம்சங்களில் இருந்து பின்வாங்கி விட்டனர். புதுப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு ஒப்புக்கொள்வது பற்றி நேதன்யாகுவின் பேச்சு முன்பு நடந்த ஒப்பந்தத்தை ஏற்கும்படி அமெரிக்க நிர்வாகம் அவரை நம்ப வைக்க தவறிவிட்டது என்பதை குறிக்கிறது என்று அல் ஜசீராவிடம் தெரிவித்தார். நேற்று செவ்வாய்க்கிழமை Israel ஒப்புக்கொண்ட ஒப்பந்தத்தில் இருந்து ஹமாஸ் பின்வாங்குவதாக பைடன் கூறினார். பைடனின் கருத்துக்களுக்கு ஹமாஸ் பதிலளித்தது. பைடன் தவறாக வழிநடத்துவதாக கூறி ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடைய ஹமாஸ் ஆர்வமாக இருப்பதாக வலியுறுத்தியது. ஒசாமா ஹம்தன் மேலும் கூறிய போது, தற்போது கொடுக்கப்பட்ட முன்மொழிவில் உள்ள புதிய விதிகள் முன்பு நடந்த கட்டமைப்புக்கு முரணானது. நிபந்தனைகளை மாற்றுவதன் மூலம் அமெரிக்கா Israel மீது கண்களை மூடிக்கொண்டு சார்பு காட்டுவதாகவும் Israel இன் கோரிக்கைகளுக்கு அமெரிக்கா இணங்குவதாகவும் கூறினார். அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் டெல் அவிவில் நேதன்யாகுடன் மிகவும் ஆக்கபூர்வமான சந்திப்பை நடத்தியதாக கூறினார். அவர் பாலம் அமெரிக்க முன்மொழிவு திட்டத்தை Israel ஏற்றுக்கொள்கிறது என்று உறுதிப்படுத்தினார். பிளிங்கன் மேலும் தெரிவித்த போது, இது ஒரு தீர்க்கமான தருணம். ஹமாஸ் ஒரு போர் நிறுத்தத்தை பெறுவதற்கு ஒருவேளை இதுதான் கடைசி வாய்ப்பாக இருக்கலாம் என்று அவர் கூறினார். கத்தார் தலைநகர் தோஹாவில் நடந்த புதிய பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அமெரிக்கா கடந்த வாரம் சமீபகால திட்டத்தை முன்வைத்தது. புதிய திட்டம் நேதன்யாகுவின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்வதாக கூறிய பிளிங்கன், நிரந்தர போர் நிறுத்தத்தை மறுப்பது மற்றும் Gaza வில் இருந்து முழுமையாக துருப்புக்கள் திரும்ப பெறுவதை மறுப்பது ஆகியவை புதிய நிபந்தனைகளில் உள்ளன என்று ஒப்புக்கொண்டார். மொத்தத்தில் ஹமாஸ் கோரும் நிரந்தர போர் நிறுத்தம் அமெரிக்க அகராதியிலும் கிடையாது. இந்த அரசியல் முயற்சிகள் ஒரு பக்கமாக நடந்து கொண்டிருக்க, நேற்று செவ்வாய்க்கிழமை மேற்கு Gaza வில் உள்ள முஸ்தபா ஹாஃபீஸ் பள்ளியின் மீது இஸ்ரேலிய ராணுவ தாக்குதலில் குறைந்தது பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டதாக Gaza வில் உள்ள சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். Gaza மீதான Israel இன் போரில் குறைந்தது நாற்பதினாயிரத்து நூற்றி எழுபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் மற்றும் தொன்னூற்றி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் Gaza வின் சுகாதார அமைச்சும் தெரிவித்துள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி Israel உக்கு சென்று ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்றதற்கு மிகப்பெரிய விலை கொடுத்துள்ளது ஹமாஸ். எகிப்தின் மத்திய தரைக்கடல் நகரமான எல் அலைமனுக்கு எகிப்திய ஜனாதிபதி அப்தல் ஃபதா எல் சிசியுடன் அவரது கோடைக்கால அரண்மனையில் பேச்சுவார்த்தை நடத்த பிளிங்கன் பயணம் செய்தார். Gaza மீதான Israel இன் போர் பிராந்திய ரீதியாக கற்பனை செய்ய கடினமாக விரிவடையும் அபாயத்தை ஏற்படுத்தலாம் என்று எல்சிசி எச்சரித்தார். மேலும் எகிப்திய ஜனாதிபதி நடந்து கொண்டிருக்கும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் வந்துவிட்டது என்று தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்த போது, Gaza வில் போர் நிறுத்தம் பாலஸ்தீனிய அரசின் பெரிய அளவிலான சர்வதேச அங்கீகாரத்தின் தொடக்கமாக இருக்க வேண்டும். இரு நாடுகளின் தீர்வை செயற்படுத்த வேண்டும். ஏனெனில் இது பிராந்தியத்தின் நிலைத்தன்மைக்கான அடிப்படை உத்தரவாதம் என்று எல்சிசி கூறினார். எகிப்தின் முன்னாள் உதவி வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் ஹரிடி இருவரும் சந்திப்பதற்கு முன்பு ரஃபா எல்லை கடவை மற்றும் பிலடெல்பி தாழ்வாரம் மீது கட்டுப்பாட்டை வைத்திருக்கும் Israel இன் நோக்கத்தை எகிப்து எதிர்க்கிறது என்று கூறினார். பிலடெல்பி தாழ்வாரத்தில் நிரந்தர இஸ்ரேலிய ராணுவ இருப்பை எகிப்து எப்போதும் நிராகரித்து வருகிறது. அதேபோல் ரஃபா எல்லை கடவையில் பாலஸ்தீனிய பக்கத்தின் மீதான இஸ்ரேலிய கட்டுப்பாட்டையும் நாம் எதிர்க்கின்றோம். இது எப்போதுமே எகிப்திய நிலைப்பாடாகவே உள்ளது என்றும் ஹரடி கூறினார். பிளிங்கன் அடுத்ததாக தோஹாவில் கத்தாரின் அமீர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானியுடன் ஒரு சந்திப்புக்கு செல்கிறார். எந்த ஒரு போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்திலும் அதிகபட்சமாக உயிருள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதை பேச்சுவார்த்தையாளர்கள் நோக்கமாக கொண்டுள்ளனர் என்று நேத்தன்யாகு கூறினார்.